எங்கே போயிட்டே இருக்கிறோன்னு பார்க்குறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்மளுடைய வீடியோ போட்டு ஒரு மாதத்துக்கு மேலாகிறது. அநேகர் கேட்க ஆரம்பித்தாங்க, வீடியோ போடலையா அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் நம்ம வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பலகீனமாக இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியலை, மன்னித்து கொள்ளுங்கள். இந்த நாள்லையும் நான் உங்களோட நான் அந்த வீடியோ மூலமாக நான் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வீடியோ பாருங்கள். எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னா கொடைக்கானலை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்குறோம். இது என்னுடைய வெக்கேஷன் டயத்தில் எடுத்த வீடியோ தான். பட் ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு, என்னால் போஸ்ட் பண்ண முடியலை. பட் உங்களுக்கெல்லாம் காட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பாருங்கள். கொடைக்கானல் எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் தமிழ்நாட்டு மாநிலத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் வட்டம் அமைஞ்சிருக்கிறது. இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப குளிர்ச்சியான இடம். இந்த கொடைக்கானல் வந்து தமிழ்நாட்டில் மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து கோடை வாசஸ்தலம் கொடைக்கானல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குறிஞ்சி பூலாம் பூக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இங்கே கொடைக்கானலில் குறிஞ்சி மலர்கள் பூக்குமாம். நான் அதை கேள்விப்பட்டேன், பார்த்துருக்குறேன் நானும். ஆனால் இந்த வருடம் நாங்கள் போனப்போ எடுக்க முடியலை. இங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் கொடைக்கானலில் ஒரு இடத்துல ஒரு வில்லா எடுத்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். நல்ல அருமையான வெதர் பார்த்துக்கோங்க. நாங்கள் இருந்த இடம் நல்ல க்ரீனரியாக இருந்தது, ரொம்ப அழகாக நல்ல க்ரீனரியாக இருந்தது. கொடைக்கானல் என்று சொல்லும்பொழுது நல்லா குட்டி குட்டி கிராமங்கள் வந்து அதிகமாக இருந்தது. இந்த காற்றம் பாருங்கள், நிறைய இந்த ஃபார்மிங் ஏரியாஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருந்தது. ரொம்ப அழகாக டெரஸ் ஃபார்மிங்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணுற அந்த இதை டைரெக்டாக நம்ம பார்க்க முடியும். கொடைக்கானல் அப்படின்னு சொன்னாலே நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களும் இருக்குது இல்லையா? பிரையன் பார்க் இருக்குது, தொலைநோக்கி காப்பகங்கள் இருக்குது, நம்ம வந்து பில்லர்ஸ் ராக் சொல்லுவோம். அது மாதிரி கொடைக்கானல் லேக் இருக்குது, பேரிஜம் ஏரி இருக்குது, கோக்கஸ் வாக் இருக்குது, அப்பர் லேக் இருக்குது, குணா கேவ்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பாருங்கள், இதுதான் ரொம்ப நிறைய இடங்களில் யூக்கலிப்டஸ் அந்த மரங்களை பார்த்தோம். நிறைய படகு துறைகள் இருக்கிறது, சில்வர் ஃபால்ஸ் இருக்குது, கோல்ஃப் மைதானம் இருக்குது. அது மாதிரி சூசைட் பாயிண்ட் அது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சூசைட் பாயிண்ட் பற்றிலாம். இந்த இடத்துல தான் இங்கே வந்து ஒரு மன்னவனூர் அப்படின்ற இடத்துக்கு நாங்கள் வந்தோம். கொடைக்கானல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மன்னவனூர் அப்படின்ற கிராமம் ஆக்சுவலாக நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்காங்களான்னு தெரியலை. நாங்கள் நெட்டில் பார்த்து தான் போனோம். கொடைக்கானல்லேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபோர்டீன் மினிட்ஸ் ஆகும். முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஆகுது. கொடைக்கானல்லேருந்து நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான இடம். அங்கே பாருங்கள், நல்ல மாங்காய், கேரட்டு எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. எல்லாமே வாங்கி சாப்பிட்றதுக்கு எதுவாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அந்த ஏரி வந்து நம்ம பார்க்க முடியும், மன்னவனூர் ஏரி. எனக்கு ரொம்ப ஆசை, எப்படியாவது கொடைக்கானல் போனால் நம்ம வந்து மன்னவனூர் ஏரி பார்க்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. இந்த மன்னவனூர் கிராமமானது, இந்த ஏரி பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் வந்து நல்ல ஒரு குளிரும் கூட. அந்த இடத்துல வந்து நிறைய பேர் அங்கே, நிறைய பேருக்கு அந்த இடம் தெரியாது. ஆனால் ஒரு குரூப் அங்கே இருந்தாங்க நாங்கள் போகும் பொழுது. இங்கே வந்து ஜிப்லைன் இருந்தது, அதுக்கப்புறம் போட்டிங் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இடம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த புல்வெளி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி ஹெக்டேர் பரப்பளவில் மன்னவனூர் ஏரியை சுற்றி மூன்று கிலோமீட்டர் நீளத்தில் நடைபாதையும் அந்த இரு மரப்பாலங்களும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய தமிழ்நாடு அரசு வந்து நிறைய வசதிகளை நமக்கு இந்த இடத்துல செய்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மெரினா வகை ஆடுன்னு சொல்லுவாங்க. முயல், அந்த மாதிரி ஆடு, முயல், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நிறைய விலங்குகள் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த ஆடுகள்லேருந்து வரக்கூடிய அவங்க வளர்த்து இது பண்ணக்கூடிய அந்த ரோமங்களை வெட்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, சேகரித்து கம்பளி ஆடை தயார் பண்ணுறாங்க. இங்கே ரொம்ப அழகான ஏரியும் இருக்குது. என்னுடைய பையன் வந்து ஜிப்லைனில் போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. என்னோடய சின்ன பையன்தான் அதில் போயிட்டுருக்கிறாரு. என்னோடய பையனும் என்னுடைய ஹஸ்பண்டும் அதில் போனாங்க. ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு ரொம்ப ஆசை ஜிப்லைனில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த குட்டி பையன் போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் ரொம்ப அழகாக அவன் போயிட்டான். இதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தாலும் அவன் தைரியமாக போயிட்டான். ஆமாம், இந்த இடமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணாங்க. நல்லா அமைதியான ஒரு இடமா இருந்துச்சு. ரொம்ப கூட்டம் கிடையாது. சுற்றி சூழ பார்த்திங்கன்னா கண்களுக்கு பசுமையாக நல்ல க்ரீனரி, அழகான ஒரு மரங்கள், அந்த புல்வெளி, இதெல்லாம் பார்க்கலாம். என்னோடய பையன் போயிட்டுருக்கிறான் பாருங்கள், ஜிப்லைனில் அங்கே போய் ரீச் ஆக போகிறாரு. ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப ஒன்றும் டிஸ்டன்ஸுன்னு சொல்ல முடியாது. பாருங்கள், அங்கே போய் ரீச் ஆகிட்டாரு. எனக்கு கொஞ்சம் படம் வந்து ஷேக் ஆகிருக்கும், மன்னிச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் அந்த க்ரீனரியாக இடத்துக்கு வந்துட்டோம். ஜிப்லைன் எல்லாம் முடிச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே வர்றோம். நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறேன்.